வணக்கம். அட்வென்ச்சர்ஸ் ஆஃப் ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படிங்கிற பேரில் சர் ஆர்தர் கொனன் டொயல் வந்து நிறையா ஷெர்லாக் ஹோம்ஸ் வச்சு சிறுகதைகள் எழுத ஆரம்பிச்சார். ஸோ இந்த ஷார்ட் ஸ்டோரிஸ்லையும் பார்த்தீங்கன்னா வழக்கமாக இருக்கிற அந்த மிஸ்ட்ரி, இன்வெஸ்டிகேஷன், ஷெர்லாக் ஹோம்ஸோட பிரில்லியன்ஸ், கடைசி ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும். அவர் எழுதின நிறைய கதைகளில் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச சிறுகதை எதுன்னு கேட்டால் the adventures of speckled band அப்படின்னே சொன்னார். ஸோ அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கதையை வாசித்து பார்த்தா ஒரு 14 பக்கத்தில் ரொம்ப அழகாக ஒரு மிஸ்ட்ரி, ஷெர்லாக் ஹோம்ஸோட பிரில்லியன்ஸ், கடைசி ஒரு எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சுவாரஸ்யமாக அந்த கதை இருந்துச்சு. வாங்க கதை கேட்கலாம். ஸோ அந்த கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, டாக்டர் வாட்சன் வந்து அவரோட கேசஸ் எல்லாம் யோசிக்கிற மாதிரி, நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ் கூட சேர்த்து இது வரைக்கும் ஒரு 70க்கும் அதிகமான கேசஸ் வந்து சால்வ் பண்ணியிருக்கோம், எல்லாமே ஒரு சுவாரஸ்யமான கேசஸ் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அப்போ அதில் எந்த கேஸ் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு யோசிக்கும் போது ஹெலன் ஸ்டோனரோட கேஸ் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறார். ஸோ அப்படியே இந்த ஃப்ளாஷ்பேக் மாதிரி இந்த கதை போகுது. ஷெர்லாக் ஹோம்ஸும் டாக்டர் வாட்சனும் அவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க, 221B Baker Street. அப்போ ஒரு விசிட்டர் வந்து வராங்க. அவங்க பேர் வந்து ஹெலன் ஸ்டோனர். அவங்க ஒரு யங் லேடி, ஒரு 30-32 வயசு இருக்கும் அவங்களுக்கு. வந்து அவங்களோட கேசஸ் சொல்கிறாங்க. வந்தோடனே ஷெர்லாக் ஹோம்ஸ் அஸ் யூஷுவல் அவங்கள பார்த்தோன்னே நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணீங்க, எல்லாத்தையுமே அவரோட பிரில்லியன்ஸை வச்சு அவங்கள பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறாரு. இந்த மாதிரி தான் அந்த கதையை ஆரம்பிக்குது. ஹெலன் ஸ்டோனர் வந்து அவங்களோட கேஸை வந்து விவரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹெலன் ஸ்டோனர் வந்து அவங்களோட ஸ்டெப் ஃபாதர் டாக்டர் கிரிம்ஸ்பை ராயல்ட் அப்படிங்கிறவரோட வந்து ஸ்டோக் மோரன் அப்படிங்கிற ஒரு எஸ்டேட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அம்மா கிடையாது, அவங்க ஸ்டெப் ஃபாதர் தான். இந்த ஸ்டெப் ஃபாதரோட கதை என்ன அப்படின்னா, ஸ்டெப் ஃபாதர் வந்து இந்த இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்தவர். அதோட கடைசி வாரிசு தான் இந்த டாக்டர் ரோயல்ட். ஆனால் கடந்த 2-3 தலைமுறையாக அந்த குடும்பம் வந்து அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அவங்களோட சொத்துக்கள்லாம் அழிஞ்சு போச்சு, பணம் காசு எல்லாம் போயிருந்துச்சு, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. கடைசி வாரிசாக இருக்காரு, பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு டாக்டர் ரோயல். இந்த சமயத்துல தான் டாக்டருக்கு படிச்சிருந்தாரு. அவர் வந்து இந்தியாவுக்கு போயிடுறாரு. இந்தியாவுக்கு போய் கல்கட்டால போய் டாக்டரா சர்வீஸ் பண்றாரு. அப்படி சர்வீஸ் பண்ணும்போது தான் ஹெலனோட அம்மாவை வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறார். அதாவது அவங்க ஹெலனோட அம்மா இவரை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஹெலனோட அம்மா யாரை மேரேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரிட்டிஷை சேர்ந்த ஒரு மேஜரை மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மேஜர் வந்து இறந்து போன சமயத்தில் அவங்க ஒரு விடோவாக இருக்கும்போது தான் டாக்டரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க கல்யாணம் பண்ணும்போது எனக்கும் என்னோட ட்வின் சிஸ்டருக்கும் 2 வயசு தான் ஆச்சு அப்படின்னு. ஸோ அப்போ தான் ஷெர்லாக் கேட்குறாரு, உங்களுக்கு ட்வின் சிஸ்டரும் இருந்தாங்களா? ஆமாம், என்னோட ட்வின் சிஸ்டர் பேர் வந்து ஜூலியா ஸ்டோனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் நாங்கள் இந்தியாவில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் அப்பாட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்பான்னு மென்ஷன் பண்ணுறது வந்து ஸ்டெப் ஃபாதரை தான். இந்த டாக்டர் ரோயல்ட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப கோவப்படுவார், எதுக்கு எடுத்தாலும் ஷார்ட் டெம்பர். எந்த அளவுக்கு அவர் ஷார்ட் டெம்பர் அப்படின்னா, ஒரு நாள் ஒரு ட்ரெஸ்பாசர் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டான், எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே, அவனை போய் அடித்து கொல்லவே செஞ்சுட்டாரு. இது வந்து அங்கே மிகப்பெரிய பிரச்சனையாச்சு இந்தியாவில் இருக்கும்போது. ஸோ எங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு போயிருச்சு. கடைசி நேரத்தில் அவர் ஒரு டாக்டர், அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, இதெல்லாம் கன்சிடர் பண்ணி அவருக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை கொடுத்து அவரை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அவர் ஜெயிலில் இருந்து எங்கள் அப்பா வந்தோடனே நான், எங்கள் அம்மா, என் சிஸ்டர், அப்பா எல்லாரும் வந்து இங்கிலாந்தில் வந்து செட்டில் ஆகிட்டோம். இங்கிலாந்தில் வந்து செட்டில் ஆகி கொஞ்ச நாள்லேயே வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்னோட சிஸ்டர் அப்பா கூட சேர்ந்து வந்து ஸ்டோக் மோரன் எஸ்டேட்டுக்கு வந்து அங்கே போய் நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். பட் நாளாக நாளாக எங்கள் அப்பாவோட பிஹேவியர் வந்து இன்னும் மோசமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் எதுக்கெடுத்தாலும் ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சாரு. சுற்றி இருக்கவங்க எல்லாத்துலேயும் சண்டை போட ஆரம்பிச்சாரு. எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு பழக்கம் என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்தியாவில் இருக்க விலங்குகள் மேலே வந்து ரொம்ப அவருக்கு ஆர்வம். அதனால இந்தியாவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இந்தியன்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் இங்கே விலைக்கு வாங்கி எங்கள் வீட்டில் வந்து வளர்க்க ஆரம்பிச்சாரு. அதில் குறிப்பாக வந்து இந்திய சிறுத்தை ஒன்று, இந்தியன் குரங்கு ஒன்று, இதெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சார். இதை பார்த்துட்டே பக்கத்து வீட்டுக்காரங்க யாருமே எங்கள் லேனுக்குள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே வரவே மாட்டாங்க. எல்லாருமே பயந்து ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கொடுமைனா எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு கூட யாருமே வர மாட்டாங்க. எல்லா வேலையும் நானும் ஜூலியாவும் தான் பார்க்கணும். இப்படியே தான் எங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி சமயத்தில் தான் ஒரு நாள் வந்து என்னோட சிஸ்டர் வந்து இறந்து போயிட்டா அப்படின்னு. இன்னும் உங்கள் சிஸ்டர் இறந்து போயிட்டாங்களா அப்படின்னா, ஆமாம், ஜூலியா வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டா. இன்னும் என்ன ஆச்சு அப்படின்னா, ஜூலியா வந்து ஒரு நாள் வந்து அவங்களோட அத்தை வீட்டுக்கு போனான். இவங்களோட அத்தை வீடு வந்து லண்டனில் இருக்குது. லண்டனுக்கு போனான். அங்கே போன இடத்துல அவளுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டை, ஒரு பையனை பிடிச்சி போச்சு. அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு டிசைட் பண்ணால் அங்கேயே என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு எங்கள் வீட்டுக்கு வந்து மேரேஜ், எங்கள் அப்பா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, அவரும் ஓகே சொல்லிட்டார் சந்தோஷமா. ஸோ மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணலான்னு டயட்லாம் ஃபிக்ஸ் பண்ண ஒரு நாள் வந்து அவள் இறந்து போயிட்டா. எப்படி இறந்து போனா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு அப்படின்னு ஷெர்லாக் சொல்கிறார். ஸோ என்னாச்சு அப்படின்னா, எங்கள் வீடு வந்து எப்படி இருக்குன்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒரு ரூமு, நடுவில் ஒரு ரூமு, ரைட் சைடு ஒரு ரூமு. நடுவில் இருக்க ரூமில் எங்கள் அப்பா தூங்குவார், டாக்டர் ரோயல் தூங்குவார். லெஃப்ட் சைடில் என்னோட சிஸ்டர் இருப்பா, ரைட் சைடு நான் இருப்பேன். ஒரு நாள் நைட்டு வந்து நான் தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து ஜூலியா வந்து கதவை திறந்தா. என்ன அப்படின்னு, அப்பா வந்து இந்தியன் சிகரெட் குடிக்கிறாருன்னு நினைக்கிறேன், அந்த ஸ்மெல் என்னால் இருக்க முடியல, அதை நான் வந்துட்டேன் அப்படின்னோடனே, அவள் ரூமில் வந்து அந்த எங்கள் அப்பா குடிக்கிற ஸ்மெல் வந்தோடனே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்ன ட்ரெஸ் வாங்கலாம், எந்த சர்ச்சில் மேரேஜ் பண்ணலாம், இந்த மாதிரி எங்களோட டிஸ்கஷன் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது ஜூலியா என்ன கேட்குறான்னா, லாஸ்ட் ஒரு 2-3 நாளாக ஒரு விசில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, அது உனக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லையே, விசில் சத்தம்லாம் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு. இல்லை, எனக்கு தூங்கும் போது விசில் சத்தம் வந்து வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, உடனே நான் என்ன சொன்னேன்னா, இல்லை ஜூலியா, உன்னோட நான் வந்து டீப் ஸ்லீப்புக்கு போயிடுவேன், என்னை வந்து பொதுவாக எந்த சத்தமும் டிஸ்டர்ப் பண்ணாது, நான் நல்லா தூங்குவேன், மேபி அதனால எனக்கு கேட்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, எனக்கு லாஸ்ட் 3 நாளாக அப்படி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நைட்டு அன்னைக்கு ஜூலியா தூங்க போயிட்டா. அடுத்த நாள் நைட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு நைட்டு வந்து ஒரு முழிப்பு வந்துச்சு. ஒரு நைட்டு ஒரு 2 மணி இருக்கும். அப்போ வந்து எனக்கு அந்த விசில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ பாத்திரம் உருள்ற சவுண்டும் கேட்டுச்சு. நான் அந்த விசில் சத்தம் கேட்டவுடனே வேகமாக எந்திரிச்சு போய் ஜூலியாட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறேன். ஜூலியாவோட கதவு, அவர் ரூம் கதவு திறந்துருக்கு. என்னடா ரூம் கதவு திறந்துருக்குன்னு நான் உள்ளே போகிறேன். பெட்டில் பார்த்தா ஜூலியா வந்து ஒரு மாதிரி அதிர்ச்சியில் அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, உடம்பு சரியில்லாமல். நான் வேகமாக போய் அவளுக்கு காய்ச்சல் தான் ஏதோ அடிக்குதோன்ட்டு வேகமாக போய் அவளை தூக்கிட்டு ஜூலியா ஜூலியா அப்படிங்கிற, அவளால் பேசவே முடியல, அப்படி துடிச்சுக்கிட்டே இருக்கா. அவள் முகத்தில் வந்து அவ்வளோ பயம் இருந்துச்சு. நான் உடனே ஜூலியா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறேன். அவளால் பேச முடியல. ஹெலன் ஹெலன் மட்டும் சொல்கிறா. அவளோட பல்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்போ கடைசியாக வந்து ஹெலன் ஹெலன் சொல்லிட்டு த ஸ்பெக்கிள்டு பேண்ட் அப்படின்னு சொல்லி அப்படியே என் கையில் என்னோட மடியிலேயே வந்து இறந்து போயிட்டா ஜூலியா அப்படின்ட்டு. உடனே இது போலீஸ் கேஸ் எதுவும் ஆகலையா, டாக்டர் எதுவும் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். டாக்டர்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. பட் அவ உடம்புல எந்த காயமும் இல்லை அப்படி, அதனால இது ஒரு நார்மல் டெத்து தான் சொல்லிட்டாங்க. உடம்புல எந்த காயமும் இல்லை, சரி ஏதாவது பாய்சன் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. இல்லை, அதையும் எங்கள் டாக்டர் வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்துட்டாரு, உடம்புல எந்த பாய்சனும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. சரி, ஏன்னா அவள் லாஸ்ட்டாக சொன்ன வார்த்தை வந்து ஸ்பெக்கிள்டு பேண்ட், வேறு எதுவுமே சொல்லலை. ஸ்பெக்கிள்டு பேண்ட்னா என்ன அர்த்தம்னா புள்ளி வச்ச ரிப்பன் அப்படின்னு சொல்லலாம். பேண்டுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, குரூப் ஆஃப் பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே ஷெர்லாக் எங்கிறான். சரி, இந்த கேஸ் இது உங்கள் சிஸ்டர் இறந்து 2 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் கழிச்சு ஏன் இந்த கேஸை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா, இப்போ என்ன பிரச்சனைனா எனக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து சில வேலைகள் நடக்குது. என்னோட ரூமில் வந்து என்னோட வால் வந்து கிராக் ஆயிடுச்சு. இப்போ அதில் வந்து வீட்டில் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கனால நான் 2 நாளாக வந்து என்னோட சிஸ்டர் ஜூலியாவோட ரூமில் தான் தூங்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் 2 நாளாக எனக்கும் அந்த விசில் சத்தம் கேட்குது. இப்போ எனக்கும் மரணம் வந்துருமோன்னு எனக்கு ஏதோ பயமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஜூலியா வந்து ஷெர்லாக்ட சொல்கிறான். ஸோ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி ஓகே நான் வர்றேன், உங்களோட ஸ்டெப் ஃபாதர் உங்க வீட்டில் தான் இருக்காரு அப்படின்னா, இல்லை இல்லை அவர் வந்து லண்டன் போயிட்டாரு, அவர் வர்றதுக்கு ஒரு 2 நாள் ஆகும், நீங்கள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஜூலியா சொல்லிட்டு கிளம்பிடுறான். சரி நானும் வாட்சனும் நாளைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேஸை கன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ வாட்சன் வந்து ஜூலியா போனதுக்கப்புறம் கேட்குறான், ஹெலன் போனதுக்கப்புறம் கேட்குறான், என்ன நினைக்கிற அந்த கேஸை பற்றி அப்படின்ட்டு. இல்லை எனக்கு வந்து இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அப்பா மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னா, ஏன்னா இந்த சொத்து எல்லாமே யாரோட சொத்து அப்படின்னா ஹெலனோட ஜூலியாவோட அம்மாவோட சொத்து. இதில் ஹெலன் ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணாங்க, நீ கவனிச்சியா வாட்சன்? அதாவது அவங்க அம்மா இறக்கும்போது என்ன மென்ஷன், அவங்க வில்ல என்ன எழுதியிருக்காங்க, உயிரில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, நான் இறந்து போனதுக்கப்புறம் இந்த சொத்துக்கள் எல்லாம் ஹெலனுக்கும் ஜூலியாவுக்கும் போகணும், அது அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொத்து எழுதியிருக்காங்க. ஸோ ஹெலனுக்கும் ஜூலியாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட சொத்தை அவங்க பிரித்து கொடுக்கணும். அது வரைக்கும் இவர் ஒரு ஜஸ்ட் கார்டியன் தான் டாக்டர் ரோயலுக்கு வந்து, அவருக்கு அந்த சொத்துல எந்த உரிமையும் கிடையாது. ஒருவேளை நீ எல்லாமே எப்போ நடக்குது அப்படின்னா, ஜூலியா வந்து என்கேஜ்மெண்ட் ஆன உடனே நடக்குது, கொலை நடக்குது. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கணும்னு அந்த கொலை நடக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஹெலனும் என்கேஜ் ஆயிட்டா இவ கல்யாணத்துக்கு முன்னாடியே நடக்கணும்னு ஒருவேளை இந்த ட்ரை அட்டம்ப்ட் நடக்குதோங்கிறது எனக்கு டவுட்டு. பட் எப்படி பண்ணாருங்கிறதான் இங்கே மிஸ்டீரியஸு. அவர் தான் பண்ணாருங்கிறத நான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எப்படி பண்ணாருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், வா போகலான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஜூலியாவோட ரூம் எல்லாம் அனலைஸ் பண்ணுறாரு வாட்சனும் ஷெர்லாக்கும். ஸோ ஷெர்லாக் வந்து அங்கே பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து வியர்டாக இருக்குது. என்னன்னா, அவங்க வீட்டில் பெட்டு வந்து நார்மலாக உட்டன் பெட்டு கிடையாது. அந்த ஜூலியாவோட ரூமில் அந்த அதாவது சுவரோட அட்டாச் பண்ணியிருக்க ஒரு பெட், அதை வந்து எங்கேயும் உங்களால் மூவே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு பெட் இருக்குது. அந்த பெட்டு மேலே பார்க்குறாரு, அந்த பெட்டுக்கு மேலே ஒரு வென்டிலேஷன் மாதிரி இருக்குது. ஸோ நார்மலாக வென்டிலேஷன் எங்கே வைப்போம்? நம்ம விண்டோக்கு மேலே இல்லை, நார்மலாக வெளியே பார்த்து தான் வைப்போம். அங்கேருந்து காற்று வரணும், வெளிச்சம் வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன் மேலே பார்த்து ஒரு வென்டிலேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் ஆச்சரியமாக பார்க்குறாரு. இன்னொன்று, அதில் ஒரு பெட்டுக்கு நேராக ஒரு கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ நார்மலாக அந்த கயிறு வந்து எதுக்கு தொங்கும்னா, பழைய காலத்தில் நம்மளுக்கு இந்த ஃபோனு இந்த ஸ்பெசிலிட்டிலாம் கிடையாது இல்லை. ஏன்னா இந்த ஸ்டோரி எல்லாமே 19th செஞ்சுரியில் நடக்குது. இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே கிடையாதுங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு வேலைக்காரங்க வீட்டில் இருக்காங்க, அவங்கள கூப்பிடணும்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, படுத்துறீங்க அப்படின்னா ஒரு கயிறு தொங்கும். அந்த கயிறை பிடிச்சி இழுத்தீங்கன்னா பெல் அடிக்கும். பெல் அடித்தோடனே அவங்க வருவாங்க, ஏதோ உங்களுக்கு ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கயிறு தொங்குது, பெல் ரோப் ஒன்று தொங்குது. அப்போ தான் ஷெர்லாக் யோசிக்கிறாரு, வீட்டில் வேலைக்காரியே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஜூலியா மென்ஷன் பண்ணாங்க, எல்லாத்தையும் ஹெலன் மென்ஷன் பண்ணாங்க, ஹெலனும் ஜூலியா தான் வேலை பார்க்குறாங்க, அப்போ எதுக்கு பெல் ரோப் தொங்குது அப்படின்னு சொல்லி அந்த பெல் ரோப் அனலைஸ் பண்ணுறாரு. அந்த பெல் ரோப் வந்து நேராக அந்த வென்டிலேஷனில் ஜஸ்ட் ஹூக் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த ஒரு பெல்லோ எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு கயிறு தொங்குது. சரி, இதை எல்லாமே கவனிக்கிறார். கவனிச்சுட்டு, சரி ஓகே, உங்கள் அப்பா என்னைக்கு வருவாருன்னா நாளைக்கு தான் நம்ம லண்டன்ல இருந்து வருவார். சரி ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு உங்கள் அப்பா வந்தோடனே நைட்டு வந்து நாங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறோம், நைட்டு வந்து ஒரு லைட்டு ஒரு லேம்பை ஏற்றுங்க. இந்த லேம்பை பார்த்தோன்னே நான் என்ன பண்ணி, அதுதான் எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சிக்னல். அதாவது உங்கள் அப்பா தூங்கிட்டாரு, நீங்கள் தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து இந்த ரூமில் இருக்கேன், நானும் வாட்சனும், நீங்கள் வந்து உங்களோட பழைய ரூமுக்கு போயிருங்க, என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லி முடிக்கிறார். இன்னும் வேற என்னெல்லாம் அனலைஸ் பண்ணுவார். வந்தோடனே ஷெர்லாக் என்ன பண்ணுவார்னா, இந்த ரூமுக்கும் அவங்களோட ஸ்டெப் ஃபாதர் ரூமுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க. எந்த ஒரு விண்டோவோ டோரோ ஹிடன் டோரோ எதுவுமே இருக்காது. சரி ஓகே, அப்போ வேற ஏதோ ஒரு மர்மமான முறையில் தான் இவங்க கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஷெர்லாக் முடிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் நைட்டு வந்து லைட்டை ஒரு லேம்பை ஏற்றுவாங்க ஹெலன். ஸோ பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும், ஓகே இதுதான் நம்மளுக்கு சிக்னல், நம்ம வேகமாக போகலான்னு சொல்லிட்டு வேகமாக போயிடுவாங்க. ஷெர்லாக் வந்து வாட்சன் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸான நைட்டில் இருக்க போகிறோம், இன்னைக்கு நைட்டு நம்மளுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், நைட் நம்ம தூங்கவே கூடாது, தூங்கிட்டோன்னா நம்மளுக்கு மரணம் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி ஷெர்லாக் சொல்கிறார். ஸோ நைட் அவங்க வந்து தங்கிட்டு இருக்கும்போது தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு 12 மணி இருக்கும். இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பாத்திரம் உருட்டுற சின்ன சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்டோடனே சரி ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ ஒரு இதாக இருக்குது, ஃபிஷியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு இந்த எண்ணெய் வாடை அடிக்குது. இந்த விளக்கு ஏற்றுவோம்ல, அப்போல்லாம் இந்த லேந்தர் லைட்டு தானே, லேந்தர் லைட்டில் ஏற்றும் போது ஒரு எண்ணெய் ஸ்மெல் அடிக்கும். அந்த எண்ணெய் ஸ்மெல் வந்து வருது. எங்கேருந்து இந்த ஸ்மெல் வருதுன்னு பார்க்கும்போது மேலே வென்டிலேஷன் வழியாக வர்ற மாதிரி உங்களுக்கு தோணுது. சரி, இதில் வந்து அந்த பெட்டில் வந்து ஷெர்லாக் உட்காந்துருப்பாரு, பக்கத்தில் இருக்க சேர்ல வந்து வாட்சன் உட்காந்துருப்பாரு. அப்போது ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. அப்போ பார்த்தா லேசாக ஒரு விசில் சத்தம் கேட்கும். விசில் சத்தம் கேட்டோடனே ஷெர்லாக் வந்து பெட்ல இருந்து வேகமாக எந்திரிப்பாரு. ஷெர்லாக் வந்து ஒரு வாக்கிங் ஸ்டிக் மாதிரி எப்போ ஒன்று கையில் வச்சிருப்பான். அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வந்து அந்த கயிறு ஒன்று தொங்கிட்டு இருக்கும்ல, அந்த கயிறு மேலே ஓங்கி ஒரு அடி அடிப்பான். அடிச்ச உடனே வாட்சனுக்கு என்னன்னே புரியாது. என்ன என்ன பண்ற எனக்கு ஒன்றுமே புரியல, வா உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எங்கே போவாங்க அப்படின்னா டாக்டர் ரோயல் ரூமை போய் கதவை தட்டுவாங்க. கதவை திறக்கவே மாட்டார். இவங்க உடனே கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போவாங்க. உள்ளே போனால் அந்த சேர்ல வந்து அப்படி சாஞ்ச மாதிரி உட்காந்துருப்பாரு ரோயல்ட்டு. அப்போ பக்கத்தில் போனால் தான் தெரியும் அவர் வந்து இறந்து போயிருப்பார். அப்போ அவர் கழுத்தில் என்ன இருக்கும்னா ஒரு பாம்பு ஒன்று இருக்கும். ஸோ என்ன நடந்திருக்குங்கிறத அப்போ தான் ஷெர்லாக் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதாவது எப்படி வந்து இந்த கொலைகளை வந்து இவர் பண்ணார் அப்படின்னா, ஜூலியா வந்து, ஜூலியாங்கிற ஹெலனோட சிஸ்டர், இறந்து போனவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஜூலியா வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு லண்டனுக்கு போன சமயத்தில் இங்கே வந்து சில செட்டப் எல்லாம் அவங்க ரூமில் பண்ணிட்டார். என்ன பண்ணார் மெயினாக அப்படின்னா, ஒரு வென்டிலேஷன் ஒன்று உருவாக்குனார். இந்த வென்டிலேஷன் மேலே ஒரு வென்டிலேஷன் இருக்குல்ல, இது வந்து டைரெக்டாக எங்கே கனெக்ட் ஆகும் அப்படின்னா இவரோட ரூமுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ அவர் இந்தியாவில் இருக்க அனிமல்ஸ் எல்லாம் வாங்கினார் இல்லையா, அந்த அனிமல்ஸ் எல்லாம் அவர் வாங்குற ஒரு சமயத்தில் இந்தியன் ஒரு பாம்பையும் ஒன்று வாங்கினார். மிக விஷத்தன்மை உள்ள ஒரு பாம்பையும் வாங்கினார். எனக்கு இது பாம்பா இருக்குன்னு எப்போ டவுட் வந்துச்சு அப்படின்னா, நேற்று நம்ம வந்து எல்லார் ரூமையும் நம்ம அனலைஸ் பண்ணோம். அவங்க அப்பா இல்லாதப்போ ஜூலியாவோட ரூமை, அதுக்கடுத்து ரோயல்ட்டோட ரூமையும் அனலைஸ் பண்ணோம். அனலைஸ் பண்ணும்போது எனக்கு அங்கே என்ன இருந்துச்சுன்னா, ஒரு கிண்ணத்துல பால் இருந்துச்சு. அப்போ நான் ஹெலன்ட்ட என்ன கேட்டேன்னா, உங்கள் ஸ்டெப் ஃபாதர் வந்து பூனை வளர்க்குறாருன்னு கேட்டேன். இல்லை இல்லை, அவர்கிட்ட பூனைலாம் கிடையாது, அவர்கிட்ட ஒரு இந்தியன் சீட்டா மட்டும்தான் இருக்குது அப்படின்னா. எனக்கு அப்போ ஒரு சின்ன டவுட் வந்துச்சு, ஏதோ பால் குடிக்கிற ஏதோ ஒரு அனிமல் வந்து அவர்கிட்ட வந்து இருக்குது, ஹிட்டனாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இங்கே திரும்ப வந்தோம் அப்படின்னா, ஜூலியா வந்து லண்டனுக்கு போன அந்த சமயத்தில் இங்கே ஒரு வென்டிலேஷனை செட் பண்ணுறாரு, அங்கே ஒரு கயிறை செட் பண்ணுறாரு. இந்த வென்டிலேஷன் வந்து டேரெக்டாக டாக்டர் ரோயல்ட்டோட ரூமுக்கு வரும். ஸோ ரோயல்ட்டோட ரூம்ல இருந்து அங்கேருந்து ஒரு பாம்பு அனுப்புறாரு. ஸோ அந்த பாம்பு வந்து நேராக எப்படி போகும் அப்படின்னா, அந்த கயிறு வழியாக டேரெக்டாக அந்த கயிறு வழியாக எங்கே இறங்கும்னா ஜூலியா படுத்திருக்க அந்த பெட்டுக்கு இறங்கும். ஸோ என்ன விசில் சத்தம் அப்படின்னா, விசில் சத்தத்தை வச்சு அவர் வந்து அந்த பாம்பை ட்ரைன் பண்ணியிருக்காரு. விசில் சத்தம் எப்போ கேட்குதோ அப்போ வந்து அந்த பாம்பு வந்து கொத்திரும். இதுதான் அந்த பாம்பு வந்து அவர் பண்ண ட்ரெயின். ஸோ நைட்டு ஜூலியா தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பாம்பு அந்த வென்டிலேஷன் வழியாக அந்த ரோப் வழியாக இறங்கும். அவர் அவர் ரூம்லேருந்து விசில் அடிப்பார். அந்த விசில் சத்தம் கேட்டோன்னே அது ஜூலியாவை கொத்திரும். இதில் அந்த பாம்பு வந்து என்ன வித்தியாசமான பாம்புனா, அந்த பாம்பு கொத்துனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதோட பல் தடம் வந்து அவ்வளோ இன்விசிபிளாக இருக்குமா, அப்படி ஒட்ட ஒரு பாம்பு. அந்த பாம்போட நேமும் சொல்லுவார். ஸோ ஷெர்லாக் சொல்லுவார். பட் அது ஒரு ஃபிக்ஷன் தான், உண்மையிலே அப்படி ஒரு பாம்பே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பாம்போட பாய்சனை வந்து டாக்டரால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்ல முடியாது. ஸோ இது வந்து இவர் டாக்டர் ரோயல்ட்டுக்கு வந்து அவரே ஒரு டாக்டருங்கிறதுனால தெரியும். பட் இப்போ இருக்க டெக்னாலஜி படி அதை கண்டுபிடிக்கலாமா இருக்கலாம். பட் இது இருக்க 19th செஞ்சுரியில் பாம்போட விஷத்தை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்ல முடியாது அப்படிங்கிறத எழுத்தாளர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அப்போ இந்த பாம்பு அனுப்பி தான் இவர் கொன்னுகிட்டு இருக்காரு. ஸோ இதில் வந்த முத நாளே இந்த பால், இங்கே இருக்க அந்த ரோப்பு, இதையெல்லாம் வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு பாம்பு தான். அது மட்டும் இல்லாமல் ஜூலியா சாகும்போது என்ன சொல்றா, ஸ்பெக்கிள்டு பேண்ட், அதாவது புள்ளி வச்ச ரிப்பன்னு சொல்றா. அப்போ அவள் பாம்பை பார்த்துட்டு ஏதோ ரிப்பன்னு அவள் நினச்சி பயந்துருக்கா. ஸோ இதை எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி தான் இது பாம்பா இருக்குங்கிற டவுட்டில் தான் நான் நைட்டு வந்து தூங்காமையே நான் அந்த இடத்துல உட்காந்துட்டே இருந்தேன். அப்போ எனக்கு அந்த விசில் சத்தம் கேட்டவுடனே ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு தெரியும். அப்போ எனக்கு வந்து his his அப்படின்னு இந்த பாம்பு பண்ணுற அந்த சவுண்டு கேட்டுச்சு. அப்போ நான் மேலே பார்க்கும்போது அந்த ரோப்பில் வந்து பாம்பு இறங்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நான் வேகமாக எந்திரிச்சு ரோப்பை வந்து கயிறை வச்சு அடித்தேன். ரோப்பை அடித்தோடனே அந்த பாம்பு வந்து பயத்தில் வேகமாக எங்கேருந்து வந்துச்சோ அதே இடத்துக்கு போகுது. அங்கே வந்து டாக்டர் ரோயல்ட் வந்து இங்கே ஹெலன் செத்து போயிடுவான்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பாம்பு பயத்தில் வந்து ரோயல்ட்டே கொத்திடுது. டாக்டர் ரோயல்ட்டே செத்து போயிடுறாரு. எதை வச்சு அவர் வந்து தன்னோட 2 பெண்களையும் குழந்தைகளையும், அதாவது அவர் சொந்த பிள்ளைங்கள 2 பேரையும் கொண்டுட்டு சொத்தை அபகரிக்கணும்னு நினைச்சாரோ அதே வெப்பனை வச்சு அவர் செத்து போயிட்டாரு. So karma is a boomerang அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஷெர்லாக் வந்து இந்த தியரி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ சின்ன கதை தான், அப்படியே அந்த கதை முடிஞ்சு போயிடும். சின்ன கதை தான், பட் அந்த கதையில வந்து அந்த கொல்றது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை வந்து ஷெர்லாக் கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப சுவாரஸ்யமாக அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஷெர்லாக்கோட சிறுகதைகள் இன்னும் ஒரே ஒரு பிக் ஸ்டோரி மட்டும் இன்னும் நம்ம முடிக்காமல் இருக்கோம். அந்த கதையும் வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்த வாரம் திரும்ப அந்த கதையும் நம்ம கேட்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.